முன்பொரு காலத்துல மாயபுரம் அப்படின்னு ஒரு அழகான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ஒரு அழகான தோட்டமும் இருந்துச்சு. ஆனா அந்த தோட்டத்துக்கு போறதுக்கு எல்லாரும் ரொம்பவும் பயந்துகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த தோட்டத்துக்கு பக்கத்துல இருந்த ஒரு குகையில இருந்து அடிக்கடி ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த குரல் அந்த வழியா போறவங்களை எல்லாரையும் கூப்பிடும். இதனால அந்த கிராம மக்கள் எல்லாரும் ரொம்பவும் பயந்து போயிருந்தாங்க.
அண்ணா, நான் நேத்து அந்த தோட்ட பக்கமா போயிருந்தேன். மறுபடியும் அந்த பயங்கரமான குரல் கேட்டுச்சு.
என்னப்பா சொல்ற? நீ எதுக்காக அங்க போன? அந்த குகையில தான் ஒரு தீய சக்தி இருக்குன்னு உனக்கு தெரியாதா? ஒருவேளை அது உன்னை ஏதாவது செஞ்சு இருந்தா என்ன ஆயிருக்கும்? இனிமே அந்த தோட்ட பக்கம் போற வேலையெல்லாம் வச்சுக்காத.
அட, இதுக்கு போய் யாராவது பயப்படுவாங்களா? இதுக்கு பின்னாடி நிஜமா ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கும்.
அண்ணா, அது எதுவா இருந்தாலும் சரி, தப்பி தவறி கூட அந்த குகைக்கு உள்ள போயிடாதீங்க.
அதெல்லாம் இல்ல, நான் அந்த குகையோட ரகசியத்தை எப்படியாவது ஒரு நாள் கண்டுபிடிப்பேன். நம்ம கிராம மக்கள் எவ்வளவு நாள் தான் இப்படியே பயத்துல இருக்க முடியும்?
அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாயங்கால நேரம் மோகனும் அவனோட நண்பனும் அவங்களோட வீட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் காலையில முழு கிராமத்திலயும் அமைதி நிலவுச்சு. மோகனோட வீட்டு முன்னாடி அவனோட உடல் கிடந்துச்சு. எல்லாரும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்போ மோகனோட அம்மா அழுதுகிட்டே இப்படி சொல்றாங்க.
நேத்து என் பையன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது இன்னைக்கு அந்த குகையோட ரகசியத்தை தெரிவிக்க போறேன்னு சொல்லிட்டு போனான். என் பையன் ரொம்பவும் தைரியமானவன். அவனை அந்த குகையில இருக்கிற தீய சக்தி தான் கொன்றுச்சு. இது கண்டிப்பா நம்ம எல்லாருக்கும் நல்லது இல்ல. நம்ம இப்ப என்னதான் செய்ய போறோம்?
அந்த கிராமத்துல ராமையா அப்படின்னு ஒரு வணிகர் வாழ்ந்தார். அவருக்கு மீனா, கீதான்னு ரெண்டு மகள்களும் இருந்தாங்க. அவங்க எப்பவும் வாசனை மிகுந்த பூக்களை ரொம்பவும் விரும்புனாங்க. அக்கா, ரொம்ப நாளாச்சு. இன்னைக்காவது நாம கிராமத்துல இருக்கிற அந்த தோட்டத்துக்கு போகலாமா?
இல்ல மீனா, நம்ம அப்பா நம்மள அந்த தோட்டத்துக்கு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த தோட்டத்துல தான் ரொம்ப அழகான பூக்களும் இருக்கு.
ஆமா அக்கா, அந்த தோட்டமே ரொம்ப அழகா இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்க அழகான பூக்களும் இருக்கும்.
ஆனா அதுக்கு பக்கத்திலேயே அந்த குகை இருக்கிறதுனால அப்பா நம்மள அங்க போக விட மாட்டாங்க. மோகன் அண்ணாவோட மரணத்துக்கு பிறகு அந்த குகைக்கு போறது இன்னும் ரொம்ப பயமா இருக்கு. ஆனா ஒருவேளை அங்க ஏதாவது தீய சக்தி இருந்துச்சுன்னா அது ஏன் நம்ம கிராம மக்கள் முன்னாடி இன்னும் வரல?
இதுல நிச்சயமா ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு அக்கா. நாம நாளைக்கு அந்த தோட்டத்துக்கு போகலாம். மோகன் அண்ணாவோட மரணத்துக்கான ரகசியத்தையும் கண்டுபிடிக்கலாம்.
நல்ல யோசனை சொன்ன மீனா. நாளைக்கு காலையிலேயே நாம போகலாம். அங்க எதுவும் இல்லைங்கிறத நம்ம எல்லாருக்கும் புரிய வைக்கணும்.
ஆனா அப்பா நம்மள போக விட மாட்டாரு.
மீனா, நாளைக்கு காலையில அப்பா நகரத்துக்கு ஏதாவது வேலையா போயிடுவாங்க. அப்பா போனதும் நம்ம தோட்டத்துக்கு போகலாம்.
சரி அக்கா, அப்படியே செய்வோம். அதுக்கு பிறகு இரண்டு சகோதரிகளும் அவங்களோட வீட்டுக்கு போய் அன்னைக்கு தூங்குறாங்க. மறுநாள் காலையில அவங்களோட அப்பா இப்படி சொல்றாரு.
மீனா, நான் இப்போ நகரத்துக்கு போக வேண்டியிருக்கு. நீங்க ரெண்டு பேரும் வீட்ல பத்திரமா இருக்கணும். வெளியே எங்கேயும் போகாதீங்க. முக்கியமா அந்த தோட்டத்துக்கு பூக்களை பறிக்க போயிடாதீங்க. அது அவ்வளவு நல்ல இடம் கிடையாது. நம்ம கிராமத்துல யாருமே இப்ப அங்க போறது இல்ல. மோகன் யார் பேச்சையும் கேட்காம அங்க போனதுனால தான் இறந்தான். அதனால நீங்க வீட்லயே பத்திரமா இருக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பா அங்கிருந்து போறாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டு சகோதரிகளும் தோட்டத்துக்கு கிளம்புறாங்க. அப்போ அங்க வந்து அந்த கிராமத்துல இருந்த ஒருத்தர் அவங்கள பாக்குறாரு.
ஏய் மீனா, கீதா, நீங்க ரெண்டு பேரும் இப்ப எங்க போய்கிட்டு இருக்கீங்க? அந்த பக்கம் ஒரு குகை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
அண்ணா, நாங்க தோட்டத்துக்கு தான் போறோம். நாங்க அங்க போய் கொஞ்சம் பூக்களை மட்டும் பறிச்சுட்டு வந்துடுவோம். நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க அந்த குகைக்கு பக்கத்துல போகவே மாட்டோம்.
அதுக்கப்புறம் அவரு அங்கிருந்து போறாரு. கொஞ்ச தூரம் நடந்த பிறகு மீனாவும் கீதாவும் அங்க ரெண்டு திருடர்கள் பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க.
நம்ம கிராம மக்கள் எல்லாரும் இந்த குகையில ஒரு தீய சக்தி இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது இந்த குகையில இருந்து குரல் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அந்த குகை நம்ம தலைவரோடது. அங்க ஏராளமான புதையலை நம்ம தலைவர் வச்சிருப்பாரு. அதனாலதான் இந்த மக்களை பயமுறுத்துறதுக்காக இப்படி ஒரு சாக்கு போக்கு சொல்லி வச்சிருக்காரு. சரி வா, நாம போய் பார்ப்போம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த குகையை நோக்கி போறாங்க. அவங்கள பார்த்த கீதாவும் மீனாவும் அவங்க பின்னாடியே போறாங்க. அப்போ அவங்க அந்த குகைக்குள்ள நுழைய போகும்போது அங்க ஒரு பாட்டி வந்தாங்க. அவங்க கையில ஒரு கூடை இருந்தது. அதுல நிறைய பழங்களும் இருந்துச்சு.
நீங்க எங்க போறீங்க? இந்த குகையில ஒரு கெட்ட சக்தி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? அது உங்களை கொன்னுடும். இப்பவே இங்கிருந்து போயிடுங்க.
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது குகையில இருந்து ஒரு பயங்கரமான குரல் கேட்டுச்சு.
சீக்கிரமா இங்க வா, என்னை இங்கிருந்து விடுவிச்சுடு.
அந்த பயங்கரமான குரலை கேட்ட ரெண்டு திருடர்களும் பயந்து போய் அங்கிருந்து ஓடிட்டாங்க.
நான் தான் சொன்னேன்ல, மறுபடியும் இந்த பக்கம் வராதீங்க. அது உங்களை உயிரோட விடாது.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி மீனா கீதா முன்னாடி வந்தாங்க. அவங்க பாக்குறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருந்தாங்க. அத பார்த்த கீதா பயந்து போய் இப்படி சொல்றா. நாங்க இந்த தோட்டத்தை சுத்தி பார்க்க வந்தோம். நாங்க இந்த குகைக்குள்ள எல்லாம் போக மாட்டோம். ஆனா நீங்க இங்க என்ன செய்றீங்க?
நான் இங்கே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த தோட்டம் தான் என்னோட வீடு. நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா இங்கிருந்து போயிடுங்க. இல்லைன்னா அது உங்களை சும்மா விடாது. முதல்ல இங்கிருந்து போங்க.
பாட்டி, நீங்க சொல்றது எல்லாமே உண்மையா? அந்த குகையில உண்மையிலேயே ஏதாவது இருக்கா?
ஆமா, அது ரொம்பவும் ஆபத்தானது. நீங்க சீக்கிரமா இங்கிருந்து போங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி அங்கிருந்து போயிட்டாங்க. அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இனிமேல் இங்க வரமாட்டேன். எனக்கு என்னமோ அந்த பாட்டி சொல்றது உண்மைன்னு தோணுது. நம்ம அங்க போக வேண்டாம்.
மீனா, தேவையில்லாம எதுக்கு இப்ப பயந்துகிட்டே இருக்க? சரி, அப்படின்னா நீ இங்கேயே இரு. நான் உள்ள போய் அப்படி என்னதான் இருக்குன்னு பாக்குறேன். அந்த குரல் உண்மையிலேயே தீய சக்தியோடதா இல்லையான்னு நான் பாக்குறேன். நீ இங்க இருந்து எங்கேயும் போயிராத. நான் சீக்கிரமா வந்துருவேன்.
அப்படின்னு சொல்லிட்டு கீதா தனியா குகைக்குள்ள போறா. கொஞ்ச தூரம் நடந்து குகைக்கு பக்கத்துல போனதும் அவளுக்கு ஒரு குரல் கேட்டுச்சு. அது ஒரு மனிதனோட குரல் போல இருந்துச்சு.
இங்கிருந்து வெளியே போ. எதுக்காக இங்க வந்துகிட்டு இருக்க?
நீங்க யாரு? எதுக்கு என்ன போக சொல்றீங்க?
நான் ஒரு அரக்கன். பல வருஷமா இந்த குகையில சிறைப்பட்டு இருக்கேன். நீ எனக்கு ஒரு உதவி செய். என்னோட பேச்ச கேளு. நான் உனக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன். உன்னால என்னை இந்த குகையிலிருந்து விடுவிக்க முடியும். அதுக்கப்புறம் நான் இங்கிருந்து போயிடுவேன். தயவு செஞ்சு எனக்கு உதவி செய்.
அந்த குரலை கேட்டதுக்கு அப்புறம் கீதா உள்ள போறா.
ரொம்ப வருஷமா நான் குகைக்கு வெளியே வர்றவங்களையும் போறவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஆனா எல்லா கிராம மக்களும் பயந்து ஓடி போயிடுறாங்க.
யாருக்குமே இங்க வர்றதுக்கு துணிச்சல் இல்ல. ஆனால் நீ ரொம்ப தைரியமானவ, தனியா இங்க வந்திருக்க.
நீங்க எங்க இருக்கீங்க? இங்க என்ன நடக்குது? என்னால உங்களை பார்க்க முடியல.
நான் தீய சக்தி எல்லாம் இல்ல பெண்ணே. நான் ஒரு அரக்கன். பல வருஷமா இங்க சிறைப்பட்டு இருக்கேன். என்னால இங்க இருந்து வெளியே வர முடியாது.
நீங்க எதுக்காக இந்த குகையிலே சிறைப்பட்டு இருக்கீங்க? உங்களால இங்க இருந்து வெளியே போக முடியாதா?
நான் இங்கிருந்து வெளியே போகணும்னா அதுக்கு உன்னோட உதவி எனக்கு வேணும். அதுக்கு நீ இந்த குகையோட அடித்தளத்துக்கு வரணும்.
அதுக்கப்புறம் கீதா கையில ஒரு தீப்பந்தத்தோட அந்த குகையோட அடித்தளத்துக்கு போறா. அடித்தளத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு பயங்கரமான உருவம் இருந்துச்சு.
வா பெண்ணே, நீதான் என்னை இந்த குகையிலிருந்து விடுவிக்கணும். நீ ரொம்ப தைரியமானவ. அதனாலதான் நீ இப்போ என் முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்க.
அந்த அரக்கன் பாக்கறதுக்கு ரொம்பவும் பயங்கரமா இருந்தான். கீதாவுக்கு அரக்கனை பார்த்து கொஞ்சம் பயமாதான் இருந்துச்சு.
பயப்படாதே பெண்ணே, நான் உனக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன். நீ எனக்கு உதவி செய்ய வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு உதவி செய்யறது அவ்வளவு சாதாரண காரியம் இல்ல. அதனால நீ இன்னொரு தடவை நல்லா யோசிச்சுக்கோ. உண்மையிலேயே நீ எனக்கு உதவி செய்ய விரும்புறியா?
நான் எப்படி உங்களுக்கு உதவி செய்ய முடியும்? நீங்க இங்க எப்படி சிறைப்பட்டு இருக்கீங்கன்னு கூட எனக்கு தெரியாது.
அப்படின்னு கீதா சொல்றது கேட்ட அந்த அரக்கன் அவனோட கதைய சொல்றான்.
ஒரு காலத்துல இந்த குகையில ஒரு பெண் வாழ்ந்துட்டு இருந்தா. அவ ரொம்பவும் ஏழையா இருந்தா. குகைக்கு வெளியே இருக்கிற தோட்டத்திலிருந்து பழங்களை பறிச்சு அதை சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருந்தா. ஒரு நாள் அவ தோட்டத்திலிருந்த எல்லா பழங்களையும் பறிச்சு இந்த குகைக்குள்ள கொண்டு வந்தா. அதுல ஒரு மர்மமான பழமும் இருந்துச்சு. அந்த பழத்து மேல எனக்கு ரொம்ப ஆசை வந்தது. அந்த பழம் என்னோட ஆயுள 100 வருஷம் அதிகரிக்க கூடியதா இருந்துச்சு. ஆனால் ஒரு மனுஷன் அந்த பழத்தை மரத்திலிருந்து பறிக்கிற வரைக்கும் என்னால் அதை தொடக்கூட முடியாது. ஒரு நாள் அந்த பெண் அந்த பழத்தை மரத்திலிருந்து பறிச்சு இந்த குகைக்குள்ள கொண்டு வந்தா. நான் அதை பார்த்ததும் அவளை பின்தொடர்ந்து இந்த குகைக்குள்ள வந்தேன். அப்போ நான் அவகிட்ட இப்படி சொன்னேன், ஏ பெண்ணே, நீ அந்த தோட்டத்திலிருந்து பறிச்ச பழங்கள்ல இருந்து எனக்கு இந்த ஒளிரும் பழத்தை மட்டும் கொடு. நீ அந்த பழத்தை கொடுத்தா நான் உனக்கு அதுக்கு பதிலா 2 வரங்களை கொடுக்கிறேன்
சரி, நான் உனக்கு அந்த பழத்தை கொடுக்கறேன். ஆனா நான் கேக்குற ரெண்டு வரங்களை எனக்கு கொடுக்கணும். என்னோட முதலாவது வரம், இன்னையிலிருந்து இந்த தோட்டம் எனக்கு சொந்தமாகணும். இரண்டாவது வரம், நீ இந்த குகையிலேயே சிறைப்பட்டு இருக்கணும். அப்படி நீ இருக்குதுனால உன் மேல இருக்கிற பயத்தால இந்த தோட்டத்துக்கு யாருமே வரமாட்டாங்க. நான் மட்டுமே இந்த தோட்டத்தை ஆளலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் எனக்கு அந்த பழத்தை கொடுத்தா. அந்த பழத்தை சாப்பிட்டதனால என்னோட ஆயுளும் அதிகரிச்சது. ஆனா அந்த பெண்ணுக்கு நான் கொடுத்த வரத்தால நான் இங்கேயே சிறைப்பட்டு கிடக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த கிராமத்திலிருந்து ஒரு இளைஞன் என்னை காப்பாத்த இங்க வந்தான். ஆனா அந்த இளைஞன் அந்த மாய பழத்தோட இந்த குகைக்குள்ள வந்துகிட்டு இருக்கும்போது அந்த கொடிய பெண் அவனை கொன்னுட்டா. கூடவே இந்த கிராமம் முழுக்க நான் தான் அவனை கொன்னேன் அப்படிங்கிற பொய்யான செய்தியும் பரவி இருந்துச்சு.
ஆமா, அவர் எங்க கிராமத்துல இருக்கிற மோகன் அண்ணா தான். அவர் அந்த பெண் தான் கொன்னாளா? சரி, நான் நிச்சயமா உங்களை இங்கிருந்து விடுவிக்கிறேன். ஆனா உங்களை விடுவிக்க நான் இப்ப என்ன செய்யணும்?
அந்த தோட்டத்துக்கு பக்கத்துல அந்த பெண் ஒரு குடிசையில தங்கி இருக்கா.
அவதான் என்ன சிறைப்பிடிச்சவ. நீ அவளோட குடிசைக்கு போகணும். அங்க இருக்கிற அந்த அழகான ஒளிரும் பழத்தை இங்க கொண்டு வரணும். என்னை இங்கிருந்து விடுவிக்கிறதுக்கான ரகசியம் அந்த பழத்துல தான் இருக்கு. ஆனா நீ கவனமா போகணும். அவளோட குடிசைக்குள்ள யாருமே போக முடியாது. அவ தூங்கும் போது மட்டும்தான் நீ போக முடியும். அவளோட பழக்கூடையில இருக்கிற அந்த ஒளிரும் பழத்தை நீ எடுத்துட்டு வரணும். ஆனா இந்த வேலையை நீ அவளுக்கு தெரியாம செய்யணும். ஒருவேளை அவளுக்கு தெரிஞ்சா அவ உன்னை உயிரோட விட மாட்டா.
நான் உங்களுக்காக அந்த ஒளிரும் பழத்தை நிச்சயமா கொண்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு கீதா அந்த பாட்டியோட குடிசைக்குள்ள போறா. உள்ள போய் பாக்கும்போது அங்க ஏராளமான பழங்கள் இருந்துச்சு. அப்போ அந்த வயசான பாட்டி அந்த குடிசைய நோக்கி வந்துகிட்டு இருக்கத கீதா பாக்குறா. அதனால கீதா வேகமா அவங்களுக்கு தெரியாம ஒளிஞ்சுக்கிடுறா. அந்த பாட்டியோட கையில ஒரு கூடை இருந்துச்சு. அதுல நிறைய பழங்களும் இருந்துச்சு. அத ஒரு மேஜை மேல வச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க தூங்க போறாங்க. இத பார்த்த கீதா கொஞ்ச நேரம் காத்திருந்தா. அதுக்கப்புறம் அந்த கூடையில இருந்த ஒளிரும் பழத்தை பார்த்தா.
இதுதான் அந்த ஒளிரும் பழம். இந்த பழத்தை தான் நம்ம எடுத்துட்டு போகணும்
அப்படின்னு சொல்லிட்டு கீதா அந்த பழத்தை எடுக்க முயற்சி செய்யும் போது அந்த பாட்டி எந்திரிச்சிட்டாங்க.
ஏய், அங்கேயே நில்லு. என்னோட அந்த மாயப்பழத்தோட நீ எங்க போற? அந்த பழத்தை திருப்பி கொடு. இல்லைன்னா நான் உன்னை இங்கிருந்து போக விட மாட்டேன்.
நான் இந்த பழத்தை அந்த அரக்கனுக்கு கொடுத்து அங்கிருந்து விடுவிக்க போறேன். அதனால கிராம மக்கள் எல்லாருமே இனிமே பயம் இல்லாம இங்க வர முடியும். இந்த பழத்தோட என்ன போக விடுங்க.
என்ன சொல்ற நீ? என்னோட பல ஆண்டுகால முயற்சி அழிக்க நினைக்கிறியா? அந்த அரக்கன் விடுபட்டா இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் என்னை அந்த தோட்டத்துல இருந்து வெளியேத்திடுவாங்க. இந்த தோட்டம் என்கிட்ட இருந்து பறி போயிடும். அப்படி ஒருபோதும் நான் நடக்க விட மாட்டேன். அந்த பழத்தை திருப்பி கொடு
அதுக்கப்புறம் கீதா அந்த பழத்தோட வேகமா குகைய நோக்கி ஓடி போறா. அவ குகைக்குள்ள ஓடி போகும்போது அந்த பழம் அவ கையில இருந்து கீழே விழுந்துருச்சு. அப்படி கீழே விழுந்ததும் அது ஒரு கிளியா மாறிடுச்சு. இத பார்த்த கீதாவுக்கு ரொம்பவும் ஆச்சரியமா இருந்துச்சு. அப்ப அந்த பாட்டி இப்படி சொல்றாங்க.
ஏய், என்ன காரியம் செஞ்சுட்ட? இந்த பழத்தை எதுக்காக கீழே போட்ட? இப்ப இது ஒரு கிளியா மாறிடுச்சு. இனிமே இந்த அரக்கனை விடுவிக்கிறதுக்கான கடைசி வழியை அந்த கிளிதான் சொல்லணும். ஆனா நான் அப்படி நடக்க விட மாட்டேன். நான் அதுக்கு முன்னாடியே உன்னை கொன்னுடுவேன்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கீதாவை கொல்ல வந்தப்ப திடீர்னு அந்த பாட்டி நெருப்புல எரிய ஆரம்பிச்சாங்க. இத பார்த்த கீதா திகச்சு போய் நின்னுகிட்டு இருந்தா. அப்போ அந்த அரக்கன் குரல் கேட்டது.
பயப்படாத கீதா, இந்த பேராசை பிடிச்ச பெண்ணுக்கு அவ செஞ்ச தவறுக்கான தண்டனை கிடைச்சிருச்சு. நீ இப்போ உன்னோட பயணத்தோட கடைசி கட்டத்தை முடிக்கணும். அதுக்கு உனக்கு இந்த கிளி உதவி செய்யும்.
அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த கிளி பறக்க ஆரம்பிச்சது. அந்த கிளி அந்த அரக்கன் குகைக்குள்ள இருந்த திசைய நோக்கி பறந்துச்சு. கீதாவும் அதை பின்தொடர்ந்தா. அந்த கிளி அரக்கன் சிறைப்பட்ட இடத்துல போய் உட்கார்ந்துச்சு. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ கீதா. நீ இப்போ இந்த கதவை திறக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த கதவுக்கான சாவியை நீ தேடி கண்டுபிடிக்கணும். நான் அந்த சாவி இருக்கிறதுக்கான ரெண்டு வழிகளை உனக்கு சொல்றேன். அதுல ஒரு வழியில நீ போனா இந்த கதவுக்கான சாவி உனக்கு கிடைக்கும். ஆனா அந்த ரெண்டு வழியில நீ ஏதாச்சும் ஒண்ணு மட்டுமே தேர்ந்தெடுக்கணும். முதல் வழி பூபாதையால நிறைஞ்சிருக்கும். அது அந்த தோட்டத்து பக்கம் இருக்கு. ரெண்டாவது வழி ரொம்பவும் இருண்ட பாதையா இருக்கும். அது இந்த குகையோட அடித்தளத்துல இருக்கு. நீ இப்போ உனக்கான வழியை தேர்ந்தெடு அப்படின்னு கிளி சொல்றத கேட்ட கீதா ரொம்ப நேரம் யோசிச்சா.
நான் அந்த குகையோட அடித்தளத்துல இருக்கிற இருண்ட பாதையை தேர்ந்தெடுக்கிறேன்.
அதுக்கப்புறம் கீதா அந்த பாதையில சாவிய தேடிக்கிட்டு போயிட்டே இருக்கா. அப்போ திடீர்னு அந்த பாதையில கீழே ஒரு நாணயம் இருக்கிறத பாக்குறா.
அட, இந்த நாணயம் இங்க எப்படி வந்துச்சு? இது எப்படி இவ்ளோ பிரகாசமா இருக்கு?
அப்படின்னு சொல்லிட்டு கீதா அந்த நாணயத்தை கையில எடுத்ததும் அந்த முழு குகையிலும் வெளிச்சம் வந்துச்சு. இப்போ கீதா அந்த நாணயத்தை பின்தொடர்ந்து நடந்தா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் கீதா அங்க 4 சாவிகள் காத்துல மிதந்துகிட்டே இருக்கிறத பாக்குறா.
இதுல சரியான சாவி எதுன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்போ அந்த கிளியோட சத்தம் அங்க கேக்குது.
கீதா, நீ இதுல சரியான சாவியை தேர்ந்தெடுக்கணும். நீ உன்னோட புத்திசாலித்தனத்தால அதை கண்டுபிடிக்கணும். தவறான சாவியை எடுத்தா இந்த 4 சாவியும் மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் அந்த அரக்கனை இந்த சிறையிலிருந்து விடுவிக்கவே முடியாது.
அத கேட்ட கீதா நீண்ட நேரமா யோசிச்சா. அப்போ அவளுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவ கையில இருந்த ஒளிரும் பழம் கீழே விழுந்து கிளியா மாறும்போது அது சிவப்பு நிறத்துல இருந்தது அவ யோசிக்கிறா. அதனால கீதா அங்க இருந்த சிவப்பு நிற சாவியை தேர்ந்தெடுக்கிறா. அவ சிவப்பு சாவியை தேர்ந்தெடுக்கவும் மத்த எல்லா சாவியும் மறைஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் கீதா அந்த அரக்கன் சிறைப்பட்டிருந்த கதவுக்கு போறா. கிளி இன்னமும் அந்த கதவுக்கு பக்கத்திலேயே இருந்தது.
நான் இந்த கதவுக்கான சாவியை கொண்டு வந்துட்டேன் கிளியே.
நீ ரொம்பவும் தைரியசாலிதான் கீதா. சரி, முதல்ல இந்த கதவை திற.
அதுக்கப்புறம் கீதா அந்த அரக்கன் சிறைப்பட்டிருந்த கதவை திறக்கிறா.
மிக்க நன்றி பெண்ணே. நீ உண்மையிலேயே ரொம்ப தைரியசாலி, மேலும் புத்திசாலியான பெண். உன்னாலதான் எனக்கு இன்னைக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கு. நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன். உன்னோட விருப்பம் என்னன்னு சொல்லு.
இந்த குகைக்கு முன்னாடி இருக்கிற தோட்டத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த தோட்டத்துல எப்பவும் அழகான பூக்கள் மலரணும். அங்க இருக்கிற பூக்கள் எப்பவும் வாடவே கூடாது.
சரி பெண்ணே, உன்னோட விருப்பத்தை நிச்சயமா நிறைவேற்றுவேன். இந்த தோட்டத்தில் இருக்கிற பூக்கள் ஒருபோதும் வாடாது. அது எப்பவும் மலர்ந்து இருக்கும்.
அதுக்கப்புறம் கீதா அந்த குகையில இருந்து வெளியே வர்றப்ப கிராம மக்கள் எல்லாரும் அங்க நின்னுகிட்டே இருக்காங்க. அப்போ அவளோட அப்பா இப்படி சொல்றாரு.
கீதா, உனக்கு ஒன்னும் ஆகலையே? நான் தான் உன்னை இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல. இந்த குகைக்குள்ள எதுக்காக நீ போன?
அப்ப இனிமே நம்ம யாருமே இந்த குகையை பார்த்து பயப்பட தேவையில்லை. இப்ப யாரு வேணும்னாலும் இங்க வரலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த உண்மைகளை எல்லாம் கிராம மக்கள் முன்னாடி கீதா சொல்றா. அதுக்கப்புறம் கிராம மக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியோட அந்த கிராமத்துல பயம் இல்லாம வாழ ஆரம்பிச்சாங்க.
நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சிறந்த கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.